இன்னைக்கு நீ நல்லா வந்து ஹீரோயின் மாதிரி இருக்கானா, அது காரணம் யாரு?
யாரு?
நான்றி நானு.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையெழுத்து பத்தியாமா?
காட்டு படிச்சு பாக்குறவன் தலையெழுத்த.
டேய்
வந்துட்டீங்க ரெண்டு பேரும். என்ன
எங்க அம்மாவை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
குண்டா தெரியுது, குண்டா தெரியுது. ஏய் இந்த பாரு அடிக்கிறவளுக்கு ராதா என்ன கிழிச்சி வேன்னு கேட்டேன் நானு. இங்க கிழி பாப்பா போட்டேன்னு வச்சுக்கோ. அத்த என்ன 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 கிழி பாப்பா போட்டனா போடி. ஏய் என்ன
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஏய் ஏய்
கிளிக்கு போறேன்.
ராதா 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 விடு ராதா.
கிளிக்கு தானே போறேன். என்ன பண்ணுவ? கிளிக்கு தான் செய்வேன். கிழிச்சல்ல.
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு என்னடா பண்ணுவ? சேகர் செத்துருவேன்.
துதுவலையே அரைச்சி கொண்டு இல்லதான் நினைச்சி மம்மங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. என்ன அங்கங்க வந்து மூளை மூளைக்கு உட்காந்துருக்கீங்க புள்ளியார் மாதிரி?
உள்ளதான் உட்கார விட மாட்டேன்றீங்க, இங்க கூட உட்கார கூடாதா?
உட்காருங்க அத்தை, உங்களை யார் வேணான்றது? இது உங்க இடம், நீங்க கொடுத்தது எனக்கு தட்சணமா. நீங்க உட்காருங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, உட்காருங்க. எதுக்கு இப்ப இங்க வந்து தனியா உட்காந்துருக்கீங்க? உள்ளதானே படுத்திருந்தீங்க.
அங்கதான் விட மாட்டேன்றீங்கன்னா இப்படியா?
ஓ இங்க வந்து நீங்க விட்டுறீங்களா? ஓ விட்டுறதுக்காக வந்தீங்களா இங்க?
வேலை வெட்டி இல்லாதனால இப்போ என்ன போட்டு குடஞ்சிட்டு இருக்குங்க. எங்கன்னா வேலைக்கு போலாம் வெட்டிக்கு போலாம்னு
உங்களை போட்டு குடையிறதுக்கு நீங்க என்ன சுரங்கமா? தங்க சுரங்கமா நீங்க உங்களை போட்டு குடஞ்சு எடுத்துன்னு போறதுக்கு பண்றாங்க. ஓ நீங்க விடுறதுக்காக வந்தீங்களா இங்க? உள்ள இருந்தா சவுண்டு கேட்டுருவன்ட்டு.
ஏன் வேலை வெட்டிக்கு போகணும்னு இதுவே இல்லைங்களா உங்களுக்கு?
வேலைக்கு போலாம், வெட்டிக்கு எங்க போறது நானு?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
ஏன் அத்தை மூஞ்சி எப்ப பாரு உருன்னு வச்சிருக்கீங்க, கொஞ்சம் சிரிங்க அத்தை.
ஆமா ஆமா.
யாரடி நீ மோகின் படத்துல வர நயன்தாரா மாதிரி கொஞ்சம் சிரிங்க. ம் ஏசப்பாவா? ஓ அப்ப நீங்க மதம் மாறிட்டீங்களா?
ஆமா ஆமா. ராதா
சொல்லுங்க, ஏசப்பான்றீங்க.
இங்க பாருங்க மாப்பிள்ள, சும்மா என்ன போட்டு டென்ஷன் பண்ணாதீங்க. ஏற்கனவே தலை வலிக்குதுன்னு தான் இங்க வந்து உட்காந்துக்கிறேன்.
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
ம் சரி, தலை வலிக்குது நீங்க உட்காந்துருக்கீங்க. கால் வலிச்சா எங்க போய் உட்காருவீங்க? கை வலிச்சா எங்க போய் உட்காருவீங்க?
பேசிட்டு இருக்காரு. அது அங்க படுத்தா அங்க தூங்க.
எங்க போனாலும் சும்மா விட மாட்டியா உங்களை? எதுக்கு எப்ப பார்த்தாலும்?
நான் உங்களை சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்ணாங்க உன்னை அவங்க?
அவங்க என்ன எதுவும் பண்ணல. ஆனா 17 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காரியம் பண்ணாங்க. அந்த காரியம் பண்ணனால தான் இப்படி பண்றேன்.
என்ன காரியம்?
உன்னை என் தலை கட்டினது.
இருக்காங்க. என்னது இது வேற?
என்னை தேடிட்டு இருக்காங்க ராணுவத்துல.
உன்னை தேடிட்டு இருக்காங்க.
சுட்டு தள்ளுறதுக்கு.
சுட்டு தள்ளுறதுக்கா? என்னைய ராணுவத்துல சேர சொல்றாங்க. நீ வந்து
எதுக்கு?
இந்த நாட்டை காப்பாத்த.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்.
இருக்கவே கூடாது.
ஆமா,
நாட்டை காப்பாத்த போறேன்.
முதல்ல வீட்டை காப்பாத்த
தயவு செஞ்சு போறியா?
கரெக்டா சொன்னாங்க பாரு அவங்க.
நானும் உங்க அம்மா உங்க நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், போ.
ராதா, நீ இவங்கிட்ட விட்டுட்டு மட்டும் போவாத ராதா. என்ன
பேசுற மாதிரியே தெரியுது? நீ அம்மாட்ட பேசுற மாதிரியே தெரியுது. அவங்கள எப்ப பார்த்தாலும் வம்பு இழுத்துட்டே இருக்க.
வம்பளுக்கு அத்தை, நான் உங்களுக்கு தான் வம்பளுக்கு. ஹலோ.
ஐயோ, நீங்க எதுவுமே பண்ணல சாமி, போதும் விட்டுருங்க.
என்னம்மா என்னாச்சு?
என்ன இப்ப பாரு, இவங்க என்ன விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்றாங்க. அது மாதிரிதான் விட்டுருங்கன்னு சொல்லிட்டு விட்டேன், மூக்க மூடிட்டு வெளில வந்து இங்க உட்காந்துட்டாங்க. இப்ப இங்கேயும் வந்து விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்கன்றாங்க. என்னவோ போ, நீங்க எல்லாம் கொடுத்து வச்சவங்க போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணாங்களே உங்க தாத்தாவும் உங்க அப்பாவும்.
ஏன்
என்ன மாதிரி ஒரு ஆள் கிடைச்சிருக்கு உங்க ரெண்டு பேருக்கும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒரு நல்ல மருமகனாவும் ஒரு நல்ல புருஷனாவும் இந்த வீட்டை காப்பாத்துற ஒரு தலைவனாவும் நான் இருக்கேன்டி, இருக்கேன்.
அதை நான் சொல்லணும். வீட்டை காப்பாத்துறேன்னு சொல்லாத.
அம்மா, இன்னைக்கு நீ நல்லா வந்து ஹீரோயின் மாதிரி இருக்கானா, அது காரணம் யாரு?
யாரு?
நான்றி நானு.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
இதெல்லாம் கேட்கணும்னு என் தலையெழுத்து பத்தியாமா?
காட்டு படிச்சு பாக்குறவன் தலையெழுத்த. ஏய், ரெட்டை வரி நோட்ல எழுதியிருக்கீங்க.
இவனுக்கு வாயே இல்லைன்னா நிஜமா சொல்றேன், நாய் என்னைக்கு அந்த தெருவுல இருக்கிற நாய் தூக்கின்னு போயிட்டு இருக்கோம்.
ஆனா நீங்களே சொல்லுங்க, உங்க மூத்த மருமகன் தானே நானு?
மூத்த மருமகன் தான்.
உங்க வீட்டுக்கு உங்க மூத்த பொண்ணுடைய புருஷன் தானே.
அதெல்லாம் ஓகே தான்
என்னைக்காவது எனக்கு கொடுக்குற மரியாதை நீங்க கொடுத்துருப்பீங்களா வீட்டுல?
மாப்பிள்ளை. நீங்க முதல்ல உங்களுக்கு நாங்க மரியாதை எல்லாம் கொடுத்துன்னுக்குறோம்.
எப்ப பாரு நான் வாடா போடான்னு ஒரு மருமகனை யாராவது வாடா போடான்னு கூப்பிடுவாங்களா இந்த மாமியாராவது?
மருமகனை புள்ள மாதிரி பாக்குறாங்க.
என்ன என்னத்த புள்ள மாதிரி? அப்ப புள்ள மாதிரி பார்த்தாங்கன்னா, அப்போ என் பொண்ணு மாதிரி பாக்குறாங்கன்னா, அப்ப நீ நானா என்ன ஆயிடுச்சு? அண்ணன் தங்கச்சி ஆயிடுச்சு இல்ல?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா? என் மூளை என்ன? மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
ஏய், அரைச்சமாவே அரைச்சிட்டு இருப்பாமா முதல்ல.
அரைச்ச மாவு தான் அரைக்கணும், புளிச்ச மாவு தான் புளிக்கணும்.
ஏ உனக்கு சரி
அரைச்ச மாவை அரைக்கணும், புளிச்ச மாவு புளிக்கணும்.
இந்த வாய்க்கு ஒன்றும் வக்கனை, அதான் சொல்றேன் நான், வக்கனை இல்லாம வாய் மட்டும் வச்சுன்னுக்குறான். நல்லா பேசுறதுக்கு கத்துனுக்குறான்.
அம்மா, இவன்கிட்ட ஏமா வெட்டியா பேசிட்டு இருக்க? நமக்கு வேலை இல்லையா?
நான் பேசிட்டு இருக்கேன்.
ஏன்
ஐயோ, உங்க அம்மாவுக்கு அப்படியே கலெக்டர் வேலை காத்துக்கிட்டு இருக்கு, போய் சேர்த்து விடு போ.
நீ வெட்டியா தானே இருக்க?
இங்க பாரு, அவனை இழுத்துட்டு போயேன் தயவு செஞ்சு.
ஆமா ஆமா, என்னத்த இழுத்துட்டு போறாங்க உங்களுக்கு?
நான் எங்கேயோ வந்து உக்காந்து கிடக்குறேன். முதல்ல அவனை வேலை வெட்டிக்கு போக சொல்லு.
இது அந்த அசிங்கம் தேவையா உனக்கு?
இதெல்லாம் உங்க அம்மா வேலை கேட்கணும்னு தலையெழுத்து பாரு.
இந்த அசிங்கம் உனக்கு தேவையான்னு நான் கேக்குறேன்.
என்னத்த அசிங்கம் என்ன? ஏய்,
இது எவ்வளவு பெரிய அசிங்கம்? வேலை வெட்டிக்கு போக சொல்றாங்க உன்னைய.
இது எவ்வளவு பெரிய அசிங்கம் உங்களை சொல்றா பாருங்க அத்தை. இது மாதிரி இது எவ்வளவு பெரிய அசிங்கம் அப்படின்றா.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
ரவி, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க ரவி.
ஓ, இங்க என்ன கிரிக்கெட் மேட்சா நடக்குது ஓவரா போறதுக்கு?
ரொம்ப லிமிட்டா மா, இவன் லிமிட் கிராஸ்
போடி.
விடு, ரொம்ப
பண்றான்.
என்னத்த லிமிட் கிராஸ் பண்றாங்க? என்ன பாகிஸ்தான் பாடுற? போடி.
ஒரு மாமியார்னு கூட மரியாதை இல்லையடா உனக்கு.
என்னத்த மாமியார்ன்ற மரியாதை? சரிதான் போடி.
பேய் வந்து திரும்ப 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 நம்ம சொல்றதையே சொல்லிட்டு இருக்கோம்.
என்னத்த திரும்ப திரும்ப சொல்றாங்க?
கடுப்பேத்தான்.
வந்துட்டீங்க ரெண்டு பேரும். என்ன
எங்க அம்மாவை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
குண்டா தெரியுது, குண்டா தெரியுது.
நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருக்க.
ஏய் இந்த பாரு அடிக்கிறவளுக்கு ராதா
ஏமா என்ன விஷம் இருக்காமா?
குடிச்சிட்டு சாவுங்க ரெண்டு பேரும். அப்பாடி ஜாலி.
எப்படி ரவி இப்படி முன்ன முந்திக்கிற?
நீ தானடி சொன்ன விஷயம் இருக்காமா?
நான் ஒண்ணு சொல்றதுக்கு முன்னாடி முன்ன முந்திக்கிற பாத்தியா? அந்த பயம் இருக்கட்டும் உனக்கு.
ஐயா என்ன என்ன பண்ணுவேன்? என்ன கிழிச்சிருவியா நீ? என்ன கிழிச்சிருவியான்னு கேட்டேன் நானு. இங்க கிழி பாப்பா போட்டேன்னு வச்சுக்கோ. அத்த என்ன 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 கிழி பாப்பா போட்டனா போடி.
ஏய்
ஏய் என்ன
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
என்ன
என்ன ஏ
அவன் ரொம்ப பேசுறான்.
வேணாம், எங்க அம்மா இருக்காங்கன்னு பாக்குறேன், எங்க அம்மா இருக்காங்கன்னு பாக்குறேன்.
எப்படி என்ன இல்லைன்னா என்ன பண்ணுவ? என்ன என்ன கிழிச்சிருவியா? ஏய் ஏய்
கிளிக்கு தான் போறேன்,
ராதா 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 விடு ராதா.
கிளிக்கு தானே போறேன். என்ன பண்ணுவ? கிளிக்கு தான் செய்வேன். கிழிச்சல்ல
இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு என்னடா பண்ணுவ? சேகர் செத்துருவேன்.
நான் ஓவரா எகின்னு இருக்கேன். என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? சும்மா போனா போட விட்டா ஓவரா எகின்னு இருக்க. வயசானவங்க கூட ஒரு மரியாதை இல்லாம என்ன நினைச்சிட்டு இருக்க? பொண்ணு கொடுத்தா நீ என்ன பேசுற நான் கேட்டுன்னு இருப்போமா? பெரிய இவன்
கிழிச்சு
நான் கிழி கிழின்னல கிழிச்சேன், என்ன பண்ணுவ?
என்ன இது பாருங்க அத்தை,
வந்துடக்கூடாது அவங்க.
நீங்க தான் வார்த்தை விட்டீங்க. ஒன்னும் நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
நான் இதை காமெடி தானே இதை பேசியிருந்தேன் நான்.
எது காமெடி? நீங்க பேசுறது காமெடியா?
எது காமெடி?
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
ஜாலிக்கு தானே உட்காந்து பேசியிருந்தேன்.
என் பொண்ணை டென்ஷன் பண்ணி அவளுக்கு கொஞ்சம் சொல்றேன் பாருங்க, அவளை பைத்தியக்காரே ஆக்கி விட்டுட்டு போறீங்க நீங்க. அவளை அவ்வளோ வெறுப்பேத்துறீங்க நீங்க.
அத்தா நீங்கள் என்கிட்ட எனக்கு கட்டி கொடுக்குறப்ப பைத்தியக்காரர் தான் அத்தாவை
ஆமா ஆமா, பைத்தியக்காரி தான்.
உன்னை என்னைக்கு கட்டணும் அன்னைக்கு நான் பைத்தியமா ஆயிட்டேன் சரியா? உன்னை கட்டினதுல இருந்து நான் பைத்தியம் பிடிச்சி திரும்பி ஓடாம தான் இருக்கணும். அது நான் ஓடிடுவேனுமே.
வந்து நம்ம எங்கேயோ ஒரு நாளைக்கு வரவங்க நம்மளே அப்படி பண்ற.
மனுஷனாடா, கொஞ்சம் மனுஷனா மாறுடா. பொண்ணை கொடுத்துட்டு அவங்கள போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாது ஓவரா.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
டார்ச்சர் பண்ணி உன்னை வீட்டை விட்ட ஓட்டாங்க. இப்போ உட்காந்து தான் இருக்காங்க நல்லா.
அதான்
அப்ப எங்க அம்மா ஓடணும், அதுக்காக வழிதான் நீ பண்ணிட்டு இருக்க.
அது முடியாது, அவங்க ஓட முடியாதுன்னு எனக்கு தெரியும். அவங்க நடந்தாவது போனோம்ல, அதுவும் போக மாட்டாங்க. ஏய் சரிதான் போடி சும்மா.
ஏய் யாரு சரிதான் போடின்ற?
வேணாம் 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 ராதா ராதா ராதா
என்ன
பண்ணாடி அவன்.
அட்டா
நானும் பாத்துட்டு ஓவரா எகின்னு இருக்க.
சரி உள்ளி சரி உள்ளி உள்ளி வர மாட்டேன்.
என்ன முடியாதுடா, என்னடா பண்ணுவ?
சரி நான் பேச மாட்டேன் விடு.
ராதா விடு ராதா, போதும்.
நான் பொம்பளை பிள்ளை பார்த்துச்சுன்னா அங்க அப்படியே அடிக்கடி பம்பிட்டு இருப்பேன்னு நினைச்சியா?
ஏய் என்ன ராதா, உங்க அம்மா வந்தா மட்டும் அப்படியே இப்போ ஆடுற, மற்ற நேரத்துல பம்முற.
எவ்வளவு தாங்குறதுமா நானு? இவனால என்ன டார்ச்சரை தாங்க முடியல.
விடுடா விடுடா விடுடா,
உங்களால எவ்வளவு அசிங்கப்படுத்துறேன் தெரியுமா?
போதுமா? என் பொண்ணை அழ வச்சுட்டீங்களா? நிம்மதியா இப்போ?
நானும் போன போட்டு புருஷனுக்கு மரியாதை கொடுக்கலாம் பார்த்தா ஓவரா எகுறான். இன்னும் ஓவரா எகுற.
ஏலே, இந்த எகத்தாளமெல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி போயிடும்.
என் பொண்ணை பைத்தியக்காரி ஆக்கி விட்டுறீங்க நீங்க.
பொம்பளை கை வைக்க மாட்டான் பாத்துட்டு இருக்கியா?
என்னத்த உங்க பொண்ணை விட்டு அடிக்க விட்டு வேடிக்கை பாக்குறீங்களா?
அடிக்க விடுறாங்க. நீங்க தான் பேசுறீங்க அந்த பொண்ணை, சும்மா இருந்த பொண்ணை.
ஆ எனக்கும் திருப்பி அடிக்க தெரியும் அத்தை. ஆனா ஒரு மாமியார் முன்னாடி வந்து கட்டின வேணாம்.
நான் அடிப்பியா? அடி. நான்
ராதா
ராதா விடு ராதா.
அடிப்பியா?
ராதா நீ போற ராதா.
அட்ரா. நான் பொம்பளைங்க எதுவும் பண்ண முடியாது.
எனக்கெல்லாம் பொம்பளைங்க மேல கை வச்சு நான் உடனே அப்படியே ஆம்பளை நிரூபிக்கணுன்ற அவசியம் இல்ல. இந்த பாரு,
ஐயோ, ரொம்ப அப்படியே வச்சுட்டாலும்.
ராதா விடு ராதா.
அண்ணா நீங்க நினைச்சதை செஞ்சிட்டீங்கல்ல, நினைச்சதை செஞ்சிட்டீங்கல்ல.
ஆமா ஆமா.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நான்
ஏன் முன்னாடி உன்னை கஷ்டப்படுத்துறேன், ஏன் முன்னாடி எவ்வளவு வார்த்தை கேக்குறேன், அசிங்க அசிங்கமா. இவ்வளவு மனுஷன் அவன், கொஞ்சம் கூட ஈவ இருக்கல, இவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்காங்க.
இனிமேல் உங்க ரெண்டு பேர்ட்ட பேச மாட்டேன், கேளுங்க. என்ன
அந்த பயம் இருக்கட்டும், போடா.
ஏய் சரிதான் போ. நல்லா பொண்ணை பத்தி சொன்னா வந்து நல்லா பஜாரியை பத்தி வச்சிருக்கீங்க.
கிழிப்பியான்னு நீங்க தான் கேட்டீங்க.
யார பஜாரின்ற?
ஏய் நீ தான் பஜாரி போடி.
ஏய் நில்லு ஒரு நிமிஷம்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் பட்டாசு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன்டா.
நான் சொல்ற கடையில ஆர்டர் கொடுத்தனா நிறைய ஸ்கீம் கிடைக்கும் உனக்கு.
எந்த கடை?
அபி பட்டாசுகள்.
அபி பட்டாசுகளா?
ஆமா, இவங்க கிட்ட நீ 1000 ரூபாயில இருந்து எத்தனை லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க பார்சல் சர்வீஸ் அனுப்பிச்சிருவாங்க நமக்கு. ரெண்டாவது பார்த்தோம்னா 5000 ரூபாய்க்கு மேல நீ ஆர்டர் கொடுக்குற பட்சத்துல ஆன் எம்ஆர்பில இருந்து 80% டிஸ்கவுண்ட் தராங்க.
சூப்பர்ப்பா.
எப்படி? அதுவும் இல்லாம உனக்கு ஒரு சில்வர் காயின் ஃப்ரீயா தருவாங்க.
சூப்பர்ல.
சூப்பர்ல. அதுவும் இல்லாம தரமான வெடிகள், நீ வாங்குற எந்த வெடியும் மிஸ் ஆகாது, எல்லாமே வெடிக்கும். அதுவும் பார்த்தோன்னா இப்போ வந்திருக்கிற புது புது ரகமான வெடிகள் வந்து இவங்க கிட்ட கிடைக்குது.
அப்ப அங்கதான் நம்ம ஆர்டர் கொடுக்கணும்.
கண்டிப்பா. இந்த முறை நம்ம தீபாவளிக்கு அபிப்பட்டாசுகள் ஆர்டர் கொடுத்து என்ஜாய் பண்ண போறோம். ஸோ மக்களே, நீங்களும் பார்த்தீங்கன்னா அபிப்பட்டாசுகள் ஆர்டர் கொடுத்து இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் நிறைய ஸ்கீம் இருக்கு உங்ககிட்ட, நிறைய புது வகையான வெடிகள் வந்து கிடைக்குது. நீங்கள் இவங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கணும்னா இப்போ இந்த வீடியோ பாருங்கள். இதில் கீழே வந்து உங்களுக்கு அவங்களுடைய அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு டெலிவரி வந்துடும். இவங்களுடைய கடை பார்த்தீங்கன்னா பாறைப்பட்டி செல்வம் நகர் சிவகாசியில் அமைஞ்சிருக்கு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் அபிப்பட்டாசுகளை ஆர்டர் கொடுத்து உங்களுடைய தீபாவளியை மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
நன்றி.